வணக்கம். எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போகிறாரு. டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திக்க போகிறாரு, குடியரசுத் தலைவரை போய் சந்திக்க போகிறாங்க. என்ன விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளசாராயத்தில் இவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் செத்து போயிருக்காங்க, எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கலை, சிபிஐ விசாரணை வேணும், சிபிசிஐடி விசாரணை ஒரு பக்கத்து இருக்கட்டும், ஆனால் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அங்கே போய் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு வேறு காரணங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. திரும்பவும் அவர் வந்து ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறாரு. திமுகவும் வந்து மாநில அரசு எடப்பாடி பழனிசாமி மேலே மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் 3 வருஷம் கழிச்சு இப்போ தான் தயாராகிருக்காங்க அப்படின்னா என்னடா அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடநாடு வழக்கில் வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை உள்ளே கொண்டு வரணும், முக்கியமான குற்றவாளிகள் அவரும் ஒருத்தர்ப்பா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து ஜூன் 29ஆம் தேதி முதலமைச்சர் என்ன சொன்னார், கொடநாடு வழக்கில் வந்து இது வரைக்கும் 268 சாட்சிகள் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 8000 பக்க அறிக்கையும் கொடுத்துருக்குறாங்க, 4 சிம் கார்டு சேர்க்கி இருக்குது, அந்த சிம் கார்டில் பேசினவங்களுடைய ரிப்போர்ட்டெல்லாம் கிடச்சிருக்கு, அதை ஆய்வகத்தில் கொடுத்து அதெல்லாம் எடுத்துருக்குறோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருந்தார். இதில் வந்து 8000 பக்கம் அப்படிங்கிறபோது கண்டிப்பாக அதில் வெளிநாட்டு ஃபோன் கால்கள் நிறையா வந்திருக்குது குற்றவாளிகளோட தொடர்பில் இருக்கவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக இன்டர்போல் உதவியும் நாடி இருக்கோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு குறி வச்சு முதலமைச்சர் பேசின மாதிரி இருந்துச்சு. சரி, இது ஒரு பக்கத்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தாலும் இந்த 4800 கோடி ரூபா முறைகேடு டெண்டர் வழக்கு இருக்கு இல்லையா, அது RS Bharathi அவர் ஏற்கனவே வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தார். அப்போ வந்து வழக்கு போட்டோன்னா அந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு விசாரிக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்துருந்தாங்க. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு கொடுத்தோன்னே எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், சிபிஐ உத்தரவுலாம் இதுக்கு தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே உச்ச நீதிமன்றத்தில் போய் சிபிஐ உத்தரவு தடை வாங்கிட்டு வந்தார், இடைக்கால தடை வாங்கிட்டு வந்துட்டார். இந்த மாதிரி சமயத்தில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோன்னே திமுக ஆட்சி திரும்ப வந்தோடனே நம்ம இங்கேயே விசாரிச்சலாம், மாநில அரசே விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செஞ்சார், RS Bharathi Chennai உயர்நீதிமன்றத்தில் போட்ட வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டார். உடனே எடப்பாடி பழனிசாமி RS Bharathi பார்த்தீங்களா உடனே வாபஸ் வாங்கிட்டார், உண்மைத்தன்மை இல்லை, டெண்டர் முறைகேட்டல அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருந்தார். இம்ம நாங்கள் தான் ஆட்சியில் இருக்கிற மாநில அரசு விசாரணைக்கு வரும்போது நாங்கள் ஏன் 2 விசாரணை வேணும் எங்களுக்கு, சிபிசிஐடி விசாரிக்க வேணாம், சிபிஐ விசாரிக்க வேணாம், நாங்களே மாநில அரசை நாங்களே விசாரிச்சுக்கிறோம்யா அப்படிங்கிற மாதிரி RS Bharathi வந்து ஒரு முடிவோடு தான் இருக்கிறார். சரி, இந்த மாதிரி சமயத்தில் கொடநாடு விஷயம், டெண்டர் முறைகேடு, இது ரெண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி இப்போது முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு சிறப்பு குழு ஆரம்பிச்சிருக்காரு. சிறப்பு குழு ஆரம்பித்து இந்த விஷயங்களை எல்லாம் கவனிக்கிறதுக்கு அவங்களுடைய வேலை தினமும் அவங்க இவங்க சம்மந்தப்பட்ட முக்கியமான விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வழக்குனா கொடநாடு வழக்கு மட்டும் இல்லை, டெண்டர் முறைகேடு வழக்கு மட்டும் இல்லை, முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, மொத்தம் 7 பேர், அவங்க மேலே வந்து வழக்கு ஏற்கனவே பதியப்பட்டிருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அவங்க வீடுகள்லாம் ரெய்டு பண்ணியிருக்காங்க. யார் யார் அந்த அமைச்சர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MR Vijayabaskar, வேலுமணி, Veeramani, C Vijayabaskar, KP Anbazhagan, Thangamani, Kamaraj அப்படின்னு 7 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள். இவங்க மேலெல்லாம் ஏற்கனவே சிபிசி இது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் போய் ரைடு அடித்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பொருட்களை வந்து எடுத்துருக்குறாங்க. தங்கம், வெள்ளி, வைரம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்ததில் 186.81 கோடி ரூபா அவங்க மேலே வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வழக்கும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த அமைச்சர்கள் மேலே மட்டும் இல்லை, அவங்களுடைய உறவினர்கள் ஒரு 33 பேர் மேலேயுமே இந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாமக்கல் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர், அப்புறம் அவருடைய மனைவி உமா, இவங்க மேலேயுமே வழக்கு பதியப்பட்டிருக்குது. இந்த வழக்கு எல்லாமே விசாரணை பண்ணோம்னா கண்டிப்பாக இவங்க எல்லாருமே மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் எம்ஆர் விஜயபாஸ்கர் தான் இந்த 100 கோடி சொத்தை அபகரிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பரே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. கரூர் வாங்கல் நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 பிரிவுகளை போட்டு அவர் தலைமறைவாயிட்டார். எங்கே இருக்கிறாரு, எங்கே போனான்னு தெரியல. இப்போ திரும்ப வந்து முன்ஜாமீன் கேட்டிருக்கிறாரு. எங்கள் அப்பா வயசானவர், அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவரை கூட இருந்து பார்த்துக்கணும், அதனால் வந்து எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லி ஒரு அல்ப காரணத்தை சொல்லியிருக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சரும் சரி, எல்லாருமே சரி, ஒரு விஷயத்தை வந்து அவங்க வழக்கு பதிய போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே எஸ்கேப் ஆயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜி இப்படி தான் செஞ்சார். கர்நாடகாவில் மாறு வேஷத்தில் சுற்றும்போது அவரை கைது பண்ணி கொண்டாந்தாங்க. அதே போல் இப்போ வந்து எம்ஆர் விஜயபாஸ்கரன் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லா முன்னாள் அமைச்சர்களுக்கும் ஒரு பயம், கேலி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியாவது நம்மளை வந்து கொண்டு போயிடுவார், குத்திடுவார் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்குது. காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை. அவருக்கு உட்கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அதிமுக 4 பிரிவாக கிடைக்குது, ஜெயிக்க முடியல அவர்னால். இது ஒருங்கிணைக்கிறக்கூடிய சூழ்நிலையில் அவர் ஒருங்கிணைக்கவும் மாட்டேங்கிறாரு. இப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே கிடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி சூழ்நிலையில் இந்த வழக்குகளை எல்லாம் கொண்டு வராங்க. இப்போ தான் அவர் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சார். காரணம் வந்து தொடர்ந்து ஒரு 10 தோல்வியை கொடுத்துட்ருக்கோம், 11வது தோல்வியை நம்ம சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ரொம்ப உஷாராக அவர் வந்து அப்படியே இது பண்ணார். ஆனால் அது வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதை பற்றி கவனிக்கவே இல்லை, அவர் கண்டுக்கவே இல்லை, போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய விஷயத்தை வந்து பெருசுப்படுத்திட்டார். ரொம்ப பெருசுப்படுத்தி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஏதாவது நிவாரண கிவாரணம் கொடுத்து மக்கள்கிட்ட வந்து பேர் எடுக்கலான்னு பார்த்தா கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுது அப்படி இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணார். உண்ணாவிரதம்லாம் இருந்தார், எல்லாமே பண்ணார். இதனால் என்னென்னா அவர் தன்னை எதிர்கட்சி அப்படின்னு காட்டிக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக இதை பயன்படுத்திக்கிட்டார. ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்பாடுகள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சுத்தமாகவே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வருது.
விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்துட்டு ஒருத்தன் அப்படியே கள்ளச்சாராய பாக்கெட்டை வச்சு தண்ணி பாட்டுக்குள்ளே ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருக்கிறான். இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது எங்கே கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிது, விழுப்புரம் சிவிசண்முகம் ஏரியா தான் கிடைக்கிது. சிவிசண்முகம் என்ன நடவடிக்கை எடுத்தார்? அந்த ஏரியாவுக்குள்ளே பூந்து எங்கடா கலாச்சாரம் விற்கிறானுங்க, போகிறானுங்க வரானுங்க, மக்களை பாதிக்குதுரா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இறங்கி களத்தில் இறங்கி செயல்படணும்ல. செத்த வீட்டில் போய் அரசியல் பண்ணுறதை விட சாகறதுக்கு முன்னாடி களத்தில் இறங்கி அதிமுக செயல்படலாமே, கள்ளச்சாராய ஒழிப்பு அப்படின்னு சொல்லி இறங்கி செயல்படலாமே. செயல்பட முடியாது. ஏன்னா விற்கிறதே இவங்க ஆளுங்க தானே, எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். இது மாதிரி இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த முன்னாள் அமைச்சர்கள் மேலேயும் சரி, எடப்பாடி பழனிசாமி மேலேயும் இந்த வழக்கெல்லாம் பதிகிறதுக்கு, வழக்கெல்லாம் பதிஞ்சு எல்லாமே விசாரணையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையை நடத்துறதுக்கு சிறப்பு குழுவை ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவங்களுடைய வேலை என்னன்னா, தினம் இந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மேலே என்னென்ன புகார்கள் வந்திருக்கு, என்ன எப்படிப்பட்டு விசாரணை நடக்குது, எவ்வளோ தீவிரமாக நடக்குது, இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தினமும் முதலமைச்சருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு குழுவை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதனால் வந்து கண்டிப்பாக வந்து முன்னாள் அமைச்சர்கள் 7 பேர் மேலே உறுதியாக வந்து விசாரணை நடக்கும். விசாரணை நடந்து முடிஞ்சுது அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து சிறைக்கு போகிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் RS Bharathi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக வந்து டெண்டர் முறைகேடில் வந்து எடப்பாடி பழனிசாமி மாட்டுவார், அதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. அவர் வந்து சொல்கிற மாதிரி நான் கேஸை வந்து வாபஸ்லாம் வாங்கலை, ரெண்டு சைடில் வந்து நடக்க வேணாம் அப்படின்னு தான் ஒன்று நினச்சிக்கிறேன். அவர் சிபிஐக்கு வந்து இடைக்கால தடை வாங்கிட்டு வந்துட்டார். இவர் எடப்பாடி பழனிசாமி ஏன் பயப்படுறாரு? டெண்டரில் வந்து அவர் முறைகேடு பண்ணலை அப்படின்னா அவர் வந்து எந்த விசாரணையாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாரணைகளுக்கு அவர் ஒத்துழைச்சிருக்கலாம்ல. அதை செய்யாமல் இவர் வந்து போய் தடை வாங்கிட்டு வர்றாரு. அதுவே அவர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அர்த்தம் தானே. இப்போ வந்து கள்ளச்சாராயத்தில் செத்தவங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷாவை சந்திக்க போகிறேங்கிறாரு, குடியரசுத் தலைவரை சந்திக்க போகிறேங்கிறாரு, கவர்னரை சந்தித்து புகார் கொடுத்தாரு. மனுஷன் என்னதான் நினச்சிட்டு அவருக்கு சொந்த பிரச்சனை சொந்த இதில் அதெல்லாம் வந்து சிபிஐ விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவர் இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரை நாங்கள் சும்மா விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி RS Bharathi ஒரு சைடு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இப்போ வந்து என்னென்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையில் தான் இருக்குது, திமுக தான் ஆளும் தரப்பாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து கொடநாடு வழக்கு, அப்புறமா இந்த 7 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களோட மீதான வழக்குகள் எல்லாமே பயங்கரமாக வந்து விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விசாரிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து RS Bharathi போட்ட வழக்கு தான் ஜெயலலிதா வந்து சிறைக்கு போகிற அளவுக்கு டான்சி வழக்குலேருந்து சொத்து குவிப்பு வழக்குலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து வழக்கு தொடுத்தாங்க அப்படின்னா ஆதாரத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்காக தொடுப்பாங்க. அதுலேருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. அப்போ முதலமைச்சராக இருந்தவங்க எல்லாருமே வந்து ஜெயலலிதாலாம் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்கிறவங்களே சிறைக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிலாம் இவங்களுக்கு முன்னாடி ஒரு ஜில் ஜுப்பி தான் அப்படிங்கிற மாதிரி ஆர்எஸ் பாரதி சொல்லிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து இந்த வழக்கை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி கொண்டு போகிறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து செயல்படுவாரா அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஆர் விஜய் பாஸ்கரை கைது பண்ணுறதுக்கு ஒரு தனிப்படையை அமைச்சிருக்கிறாங்க. அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, ஆனால் முன்ஜாமீன் போடுறாரு. எப்படி இது வந்து ஒரு சொந்த இதுதான், பிரகாஷ் அப்படிங்கிற நண்பன் தான், இவர் கொடுக்கல் வாங்கல்ல உள்ள நண்பர் உறவு தான், அப்படிப்பட்டவரே வந்து புகார் கொடுத்துட்டாருங்கிற ஒரு கோபம். எல்லாமே பினாமி தான். இப்போ பிரகாஷ் புகார் கொடுத்தவரே விஜயபாஸ்கரோட பினாமி தான், எம்ஆர் விஜயபாஸ்கரோட பினாமி தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரே வந்து நம்ம மேலே புகார் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு வைத்தறிச்சல் இருக்குது. ஆனால் மிரட்டி சொத்தை வாங்கியிருக்க கூடாதுல்ல. என்னதான் பினாமியாக இருந்தாலும் வந்து திமுக பின்புலத்துலேருந்து இப்போ அழுத்தம் கொடுத்துருக்கும் பிரகாஷுக்கு, கம்ப்ளைண்ட்டை கூட புகாரை கூட பேசிக்கலாம், இனிமேல் அதிமுக ஆட்சிக்கு வராது, நீ இந்த சொத்தை அப்படியே வச்சுக்க, நீயே புகாரை கொடு அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கரை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பஞ்சாயத்து ஓடப்போகுது, விரைவில் வந்து அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் எப்போ நடக்க போகுது, எப்படி வந்து முதலமைச்சர் எப்போ வந்து இந்த வழக்கெல்லாம் விசாரிக்க போகிறாரு, விசாரிக்கிறதுக்கு உத்தரவிட போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரவெல்லாம் போட்டாச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்குது. இந்த இடைத்தேர்தல் முடிஞ்ச பிறகு அப்புறமா பார்த்தீங்கன்னா இறங்கி இந்த விஷயமாக தான் எல்லாம் இந்த முன்னாள் 7 அமைச்சர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி, எல்லாத்துக்கும் வந்து ஒரு லிங்கை கொண்டாந்து விசாரணையை தீவிரப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமி பகீர்னு உட்காந்துட்டாரு. இப்போ அவரை நம்பி இருக்கிற முன்னாள் அமைச்சர்களும் ஐயையோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி சமயத்தில் உதவி செய்வீங்களா மாட்டிங்களா? ஏன்னா எம்ஆர் விஜயபாஸ்கருக்கே நீங்கள் ஒன்றுமே பேசலை, அறிக்கை கூட விடலை. இப்போ நாங்கள் மாட்டினோம்னா எங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்க கேட்குறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாஜகவோட நம்ம உறவையும் முறிச்சாச்சு. மத்தியில் திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி காங்கிரஸ் ஆட்சிக்கு வரல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. திரும்பவும் பாஜக காலடியில் போய் விழுந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அமித்ஷாவை சந்திக்க போகிறார். அமித்ஷாட்ட சந்தித்து திமுக அவங்க செய்கிற ஊழல்கள் முறைகேடுகள் இதை சம்மந்தமாக ஒரு புகாரை கொடுத்துட்டு அவங்க மேலே எங்களை அவங்க கை வச்சாங்கன்னா நீங்கள் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், ஏன் நீ கொடுக்குற புகாருக்கு நாங்கள் திமுக மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி அமித்ஷா கேட்பார். கண்டிப்பாக கேட்பார். நீ யார், நீ எதுக்காக எங்கள் கூட வந்து இப்போ வந்து திரும்பவும் பேசுகிற, பேச்சுவார்த்தை நடத்துகிற அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா கேட்பார்ல. நான் சொல்கிறது செய்யா அப்படிங்கிற மாதிரி பேசுவார்ல, அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினும் உருவாகுது. சரி, இப்போ நேற்றுலேருந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன் தன்னுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கலைத்து விட்டு பாஜகவோடு ஐக்கியப்படுத்துகிறார். சரத்குமார் எப்படி அவருடைய கட்சியை சமத்துவ மக்கள் கட்சியை வந்து அப்படியே கொண்டு போய் பாஜகவோட ஐக்கியப்படுத்தினாரோ அதே போல் வந்து டிடிவி தினகரனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கலைச்சிட்டு அவர் போய் அதிமுகவோட இது பாஜகவோட அந்த கட்சியை ஐக்கியமாக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பரவுது. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பொய்யான ஒரு தகவலாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையே அவர் ஆரம்பித்து சரியாக தான் செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அது இல்லாமல் வந்து அதிமுக தொண்டர்களை மீட்கணும், அதே போல் அதிமுக மீட்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால்தான் கடந்த நாடாளுமன்றத்தில் கூட அவர் போட்டி போடும்போது கூட தேனியில் அவருக்காக பிரச்சாரம் பண்ண அண்ணாமலை ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே டிடிவி தினகரனை தேடி வருவாங்க. அதே சமயத்தில் டிடிவி தினகரனுக்கு அதிமுக கைப்பற்ற ஒரு பவர் வரும், அதிகாரம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் ஏன் கட்சியை கலைச்சிட்டு போய் பாஜகவோட ஐக்கியமாக போகிறாரு? சும்மா ஏதாவது ஒரு பொருளியை கிளப்பணுமே அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் கிளப்பிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த அளவுக்குலாம் டிடிவி தினகரன் கட்சி ரொம்ப மோசமாலாம் இல்லை, அவர் நல்லா தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் ஒன்றும் பஞ்சாயத்துலாம் கிடையாது. டிடிவி தினகரன் கட்சியை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரனோட ஆதரவாளர்கள் தெரிவிச்சிட்ருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அதிமுக வட்டாரத்தில் நடக்கிற முக்கியமான செய்திகள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.